தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி அமையும். அதிமுகவுல இருந்து ஒருவர் முதல்வர் ஆவாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு Z+ பாதுகாப்பு. அதிமுக தனிப்பெரும்பான்மையா ஆட்சி அமைக்கும். ஏதோ கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு தப்பா வருதுங்களா? என்ன கணக்கு என்ன தப்பு என்று தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். யாரை பத்தி பேச போறோம்னு நிறைய சரியா கணிச்சிருப்பீங்க. காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக அதிமுக கூட்டணி அமையும் போது, அமையறதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி இனிமே பிஜேபி கூட கூட்டணி என்ற பேச்சுக்கே இடம் இல்லை, இனிமே எப்போதும் வாழ்க்கையில கூட்டணியே கிடையாது என்று சொல்லி ஆணித்தரமா சொல்லிட்டு இருந்தாரு. திடீர்னு சட்டமன்றம் நடக்கும்போது அவங்க சம்மந்தி வீட்டுல ரைடு விட்டாங்க பிஜேபி. சட்டமன்றத்தை கூட கவனிக்காம இரவோடு இரவாக கிளம்பி போய் யாருக்கும் தெரியாம அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தாரு. டெல்லி போய் 3-4 காரு மாறி போய் பார்த்துட்டு வந்ததை எல்லாத்துக்குமே தெரியும். நாமளும் அந்த காணொலி பண்ணியிருக்கோம். அந்த காணொலியை டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன் பாருங்க. 4 காரு மாறி போய் பார்த்துட்டு வந்துட்டு மக்கள் கோரிக்கை வைக்கிறதுக்காக போனேன், அதிமுக அலுவலகம் அங்கே கட்டிட்டு இருக்காங்க, அதை பார்க்கறதுக்காக போனேன் அப்படின்ட்டு அடுக்கடுக்கா பல்வேறு பொய்களை பேசிட்டு இருந்தாரு. உண்மையை பேசல, பொய்களை பேசினாரு. அப்புறம் அடுத்த மீட்டிங்ல அதிமுக பாஜக கூட்டணி உறுதிப்படுத்தியாச்சுன்னு சொல்லிட்டு அறிக்கை வந்தது. அந்த உறுதியை யார் படுத்துறாருன்னா எடப்பாடி பழனிசாமியை பக்கத்துல வச்சுக்கிட்டு அமித்ஷா சொல்றாரு, அதிமுக பிஜேபி கூட்டணி 2026 தேர்தலை இணைந்து சந்திக்கும்னு. எடப்பாடி பழனிசாமியை பக்கத்துல வச்சுக்கிட்டு அவரை ஒரு வார்த்தை கூட பேச விடல. ஆனா அமித்ஷா அறிவிக்கிறாரு, எடப்பாடி தலைமையில கூட்டணியை தேர்தலை சந்திப்போம்னு அறிவிச்சாரு. தலைமையேற்றவர் ஒரு வார்த்தை கூட பேசல. அப்பயே சொல்லிட்டாரு கூட்டணி ஆட்சி அமையும்னு. நிருபர்கள்லாம் கேட்டதுக்கு யார் சொன்னது, அப்படிலாம் இல்லையே என்று 4 நாள் கழிச்சு எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவிச்சாரு. கூட்டணி ஆட்சிலாம் இல்லை, பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவிச்சாரு. ஆனா மீண்டும் மீண்டும் அமித்ஷா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு மீண்டும் மீண்டும் அமித்ஷா வலியுறுத்திக்கிட்டே இருக்காரு. 4-5 டைம் சொல்லிட்டாரு. அது எல்லாத்துக்குமே தெரியும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஏற்கனவே போன வாரம் ஒரு காணொலி, முருகன் மாநாட்டப்ப ஒரு காணொலி பண்ணியிருந்தோம். இவங்க அதிமுகவோட தலைவர்களும் பிஜேபி தலைவர்களும் ஜெல்லாவலன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா பிஜேபியோட முழுசா போய் பேரு மட்டும்தான் அதிமுக இருக்கு, முழுசா போய் இணைஞ்சிட்டாங்க தலைவர்கள், ஜெல்லா முழுசா ஆயிட்டாங்க. ஏன்னா பெரியாரையும் அண்ணாவையும் முருக மாநாட்டுல அவமானப்படுத்தும் போது, அந்த திராவிட கொள்கைக்கு எதிரான வேல் கொடுக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அந்த வேலை சிரிச்சுக்கிட்டு வாங்கினாரு. பெரியாரையும் அவங்களுடைய கட்சி தலைவரான அண்ணாவையும் இழிவுபடுத்தினதை வேடிக்கை பார்த்தாங்க என்று சொல்லி தலைவர்கள் ஜெல்லாயிட்டாங்கன்னு சொல்லி பேசணும். முழுசா சங்கியாகவே மாறிட்டாங்க, பிஜேபியோட இணைஞ்சிட்டாங்கன்னு சொல்லி பேசணும். ஆனா போற போக்க பார்த்தா அதுக்கப்புறமா தான் அமித்ஷா சொன்னாரு, அதிமுகவுல இருந்து ஒருத்தர் முதல்வர் ஆவாங்க, எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லல, அதிமுகவுல இருந்து ஒருவர் முதல்வர் ஆவாங்க அப்படின்னு சொன்னாக்க அப்போ வேற யாரோ அவங்க வந்து முதல்வர் வேட்பாளராக தேர்ந்தெடுத்துட்டாங்க என்று அர்த்தம். அதிமுகவுல யார் அமைச்சராகணும், யார் முதல்வர் ஆகணும் என்று அமித்ஷா தான் முடிவு பண்ண போறாரு. யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு கொடுக்கணும்னு அதிமுகவை முழுசும் பிஜேபி கபாலிகரம் பண்ணிடுச்சு என்று இதுக்கு அர்த்தம் பொருள். அவங்க முதல்வர் வேட்பாளரா வேற யாரையோ தயார் பண்ணிட்டாங்க என்று இதுக்கு அர்த்தம் பொருள். அமித்ஷா சொல்றதோட நிறுத்தல, அவங்க கட்சியில வந்து அவங்க கூட்டணியில அங்கம் வகிக்கிற கட்சிகள்லாம் கூட அமித்ஷா பிஜேபிக்கு ஆதரவாக தான், அமித்ஷாவுக்கு ஆதரவாகத்தான் அவங்களோட கருத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு டிடிவி தினகரன் அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு பாருங்க, என்ன சொல்லியிருக்காருன்னு.
இந்த சூழ்நிலையில புரட்சி தலைவரோ அம்மாவோ இல்லாத சூழ்நிலையில ஒரு கூட்டணி ஆட்சி தான் சரியான ஆட்சியாக இருக்க முடியும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
இல்ல, அதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
உறுதியாக இருக்கிறது
அதிமுக தலைமையில கூட்டணின்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும்
சார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி உறுதியாக இந்த தேர்தலில் அமையும்.
சார், தமிழகத்துல கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா உங்க கூட்டணிக்கு தலைமை ஏற்றுக்கக்கூடிய அதிமுக அதற்கு வாய்ப்பே இல்லை.
அதாவது நாங்கெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்க வகிக்கிற கட்சிகள். 2024 தேர்தலில் மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வந்தால்தான் நாட்டின் பாதுகாப்புக்கும் வளர்ச்சிக்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்கிற ஒரே எண்ணத்தோடு அன்கண்டிஷனலா நிபந்தனையற்ற ஆதரவாக நாங்கள் அந்த கூட்டணியில் இருக்கின்றோம். இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சினாலே உங்களுக்கு தெரியும், 2014லயும் 19லயும் பாஜக தரும் பெரும்பான்மையோட ஆட்சி அமைத்த போது கூட அவர்கள் கூட்டணி கட்சிகள் எல்லாம் மந்திரி சபையில் சேர்த்து கூட்டணி மந்திரி சபை தான் அமைத்தார்கள்.
எனது புரிதல் என்னவென்றால், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்றால் அது கூட்டணி மந்திரி சபை தான் என்பது.
முதலமைச்சர் யாரா இருக்கும்?
இந்த சூழ்நிலையில புரட்சி தலைவரோ அம்மாவோ இல்லாத சூழ்நிலையில ஒரு கூட்டணி ஆட்சி தான் சரியான ஆட்சியாக இருக்கும்.
பாத்தீங்களா, அந்த கட்சியில கூட்டணியில அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி அமமுக டிடிவி தினகரன், இது கூட்டணி ஆட்சி தான், மந்திரி சபை கூட்டணியில தான் இருக்கும் என்று சொல்லி உறுதிப்படுத்துறாரு. இன்னொரு விஷயம் ரொம்ப சொல்றாரு, அம்மாவோ எம்ஜிஆரோ இல்லாத இந்த சூழ்நிலையில அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் வலிமையான தலைவர்களாக இருந்தாங்க. அதனால அப்போ வந்து கூட்டணி ஆட்சி அமைக்க முடியல. ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படி இல்லை, அவர் வலிமையான தலைவர் இல்லை. அதனால அம்மாவும் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் இல்லாத சூழ்நிலையில கூட்டணி ஆட்சி அமைப்பதுல ஒன்றும் தப்பு இல்லை என்று டிடிவி தினகரன் சொல்லிட்டாரு. அது மட்டுமா சொன்னாரு, 2027 தேர்தலுக்கும் வரைக்கும் சொன்னாரு. ஏன்னா மோடி தலைமையில அடுத்த தேர்தலும் பிரதமர் ஆனாதான் நாடு பாதுகாப்பாக இருக்கும், அதனால கண்டிஷனே இல்லாம ஆதரவு கொடுக்குறோம் என்று சொல்றாரு. இதுக்குள்ள என்ன அர்த்தம்னு நம்ம பார்ப்போம். ஏன் இவங்கெல்லாம் இப்படி, இவங்கெல்லாம் பேச வச்சது யாரு, எதுக்காக பேசுறாங்க என்று பார்த்தோம்னா, இந்த தன்வினை தன்னை சுடும்னு சொல்லுவாங்க இல்லையா, எடப்பாடி செஞ்ச துரோகங்கள் பேச வைக்குது. அப்பயே அவர் தெளிவா ஒண்ணு சொல்றாரு, நான் அதிமுக தலைமையில கூட்டணி இல்ல, தேசிய ஜனநாயக கட்சி தலைமையில தான் கூட்டணியில இருக்கிறேன் என்று அவர் வந்து அந்த கூட்டணி இதை ரொம்ப தெளிவா சொல்றாரு. இன்னொரு கூட்டணி கட்சி தலைவர் இருக்காரு, அவர் யாருன்னு பார்த்தா தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan. அவரும் சொல்றாரு, கூட்டணி ஆட்சின்னு நல்லது தானே, அதனால என்ன இருக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணியும் அதிமுகவும் பிஜேபியும் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று வாசனும் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இந்த தேமுதிக கூட்டணியில இருக்கிறோமா இல்லையா என்று முழுசா ரெட்ட நிலைப்பாட்டுல இருக்காங்க இல்லையா, அவங்களும் கூட்டணி ஆட்சி அமைஞ்சா தப்பு இல்லை, நல்லது தான் அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த கூட்டணி கட்சியெல்லாம் யார் தலைமையில இருக்குன்னாங்க, அதிமுக தலைமையில கூட்டணி இந்த தேர்தலை சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு அமித்ஷாவே அறிக்கை விட்டாரு. அறிக்கை விட்டுவிட்டு அவர் சொல்றாரு, அதிமுக பொதுச் செயலாளர் சொல்றாரு, நாங்க தனித்து பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம்.
எவ்வளவு கருத்து முரண் பார்த்தீங்களா? அவங்க கட்சியில பிஜேபி கூட்டணியில இருக்கிற அத்தனை உதிரி கட்சிங்களும் கூட்டணி ஆட்சி தான் நல்லது அப்படின்னு சொல்லும்போது, இந்த கட்சி வலுவா ஓட்டு வங்கி வலுவாக இருக்கக்கூடிய இன்னைக்கு வரைக்கும், ஏன் தேர்தல் அடுத்த தேர்தல்லையும் கூட ஏடிஎம்கே தான் பெரும்பான்மையா அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாக இருக்கும். அப்படி அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த கட்சியை இந்த உதிரி கட்சிங்களாம் சேர்ந்து பலவீனப்படுத்துது. கூட்டணி ஆட்சியை தான் அமைப்போம்னு இந்த கட்சி தலைவரோட குரலை வலிமைப்படுத்தாம அமித்ஷா பிஜேபியோட கையை வலிமைப்படுத்துறதுக்கு தான் இந்த கட்சிங்கெல்லாம் கூட்டணியில இருக்காங்க. இது ஒண்ணு உறுதியப்படுது. இதனால அதிமுகவுக்கு என்ன நன்மை வந்துட போகுது? அதனால அவருடைய தலைமைக்கு ஏதாவது பொதுச் செயலாளர் பதவிக்கு, அதாவது முதல்வருக்கு ஏதாவது பாதிப்பு வருமா என்று பார்த்தோம்னா, அதிமுகவோட கொள்கை, திராவிட கட்சிகளோட கொள்கை தனித்த ஆட்சி அமைப்பது தான் திராவிட கட்சிகளோட கொள்கை. அதற்கு மாறாக இவங்க வந்து கூட்டணி வச்சிட்டு இருக்காங்க, கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இவங்க எல்லாம் இப்படி எல்லாம் ஒரு ஒத்த குரலா எடப்பாடிக்கு எதிராக பேசுறாங்கனாக்க, அவர் வந்து இது இவ்வளவு நாளா செய்த துரோகங்கள் தான். ஒண்ணு, டிடிவிக்கு அவர் கூடயே இருந்துக்கிட்டு அவரையே வந்து கழட்டி விட்டாரு, துரோகம் பண்ணி கழட்டி விட்டாரு. அதனால ரெண்டாவது பிரேமலதா அவங்களுக்கு வந்து எம்பி சீட்டு தரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உண்மை இல்லாம அடுத்த வருஷம் 2026 வரைக்கும் தள்ளி போட்டுட்டாரு. இவர் கொடுப்பாரா இல்லையான்னு அவங்களால உறுதியா சொல்ல முடியாது. அடுத்தது ஜி.கே. வாசன் ஏன் சொல்றாருன்னா, அவர் எப்பயுமே பிஜேபி ஆதரவு தான், அவர் முழு சங்கி. அதனால பிஜேபி அமித்ஷா மோடி என்ன சொல்றாங்களோ அவங்களுக்கு ஆமாம், எஸ் your honour, ஆமா சாமி அப்படி போட்டுட்டு போறவரு. அவருக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சுட்டு போவாரு, முழு சுயநலவாதி. இப்படி கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஒத்த கருத்து இல்லாம தேர்தலை சந்திச்சா அந்த தேர்தல் வெற்றி பெற முடியுமா? அது ஒண்ணு. இப்ப எடப்பாடி பழனிசாமி தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில இங்க கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு மத்தியிலேயே பெரும் குழப்பங்கள், கருத்து முரண்கள், கொள்கை முரண்கள். இப்படி அதிமுகவுல இருந்து ஒரு முதல்வர் வருவாங்க என்று சொல்லிக்கிட்டு வேற யாரையோ முதல்வராக நியமிக்க முடிவு பண்ணிக்கிட்டு ஒரு பக்கம் Z+ பாதுகாப்பும் கொடுக்குறாங்களே, அது எதுக்கு? எடப்பாடி பழனிசாமியை ஆதரிச்சா அவரை மீண்டும் முதல்வர் வேட்பாளராக ஆக்கணும்னா எவ்வளவு முரண் பார்த்தீங்களா? எதுக்காக அப்படின்னு இன்ன வரைக்கும் எல்லாத்துக்குமே இவங்க கூட்டணியில நடக்கிறது என்னதான் நடக்குதுன்னு ஒரு கணக்கு வந்திருக்கும். அதாவது எடப்பாடி பழனிசாமியை வச்சு தான் இந்த தேர்தலை சந்திச்சாகணும். அவரைத்தான் அந்த தொண்டர்கள் வந்து நம்புறாங்க. அதனால அவர் முகத்தை ஃப்ரேம்ல காட்டிட்டு தேர்தலில் நின்று வெற்றி பெற்று பெரும்பான்மையா வந்ததுக்கப்புறம் நீ நான் சொல்றபடி கேட்டா நீ முதல்வர் வேட்பாளராக இருக்கலாம், பொதுச் செயலாளராக இருக்கலாம். கேட்கல இல்லையா நான் வேற ஒரு முதல்வரை கொண்டுகிட்டு வந்து நிறுத்துவேன் அப்படி சொல்லி இப்பயே ஏற்கனவே அப்படி சொல்லித்தான். ஏன்னா எல்லாருமே வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு இருக்காங்க. திராவிட தலைவர்களை இழிவுபடுத்துறாங்க. அதை குறித்து இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தை கூட கண்டனம் தெரிவிச்சு பேசல. எவ்வளவோ பிரச்சனைகள், மொழி திணிப்புகள் நடக்குது. இந்த திருப்புவனம் கொலையே இருக்கட்டுமே, அந்த நிக்கிதான்ற பொம்பளைக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பு இருக்கிறத ஆதாரத்தோட நேத்து தான் பேசி அந்த காணொளி போட்டோம். பார்க்காதவங்க அந்த காணொலியை பார்த்துக்கோங்க. என்ன மாதிரி பிஜேபிக்கும் இந்த கொலை எதனால நிகழ்த்தினாங்க என்னன்ட்டு அதை போட்டோம். அதை குறித்தெல்லாம் ஒரு கண்டனம் தெரிவிக்கல எடப்பாடி பழனிசாமி. ஏன்னாக்க அவங்கள மிரட்டி வச்சிட்டு இருக்காங்க. நான் சொல்படி கேட்டா தான் நீ பொதுச் செயலாளரா இருக்க முடியும், தொடர முடியும். இல்லைன்னா நீ உள்ள போறதோட மட்டும் இல்லாம பொதுச் செயலாளர் உன்னால இருக்க முடியாது. அதனால தான் ஃபர்ஸ்ட்லேயே செங்கோட்டையனை கூப்பிட்டு வச்சு பார்கென் பண்ணாங்க எடப்பாடி பழனிசாமியை மிரட்டுறதுக்கு. திடீர்னு செங்கோட்டையன் டெல்லி கிளம்பி போனார் பாருங்க, ஒரு 2-3 முறை போயிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி வழிக்கு வந்துட்டாரு, கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நீ இல்லைன்னாக்கா நான் இவரை வச்சு கட்சி நடத்திட்டு போயிடுவேன். எப்படி எடப்பாடி இல்லைன்னா செங்கோட்டையனை வச்சு கட்சி நடத்திட்டு போயிடுவேன் என்று சொல்லி மிரட்டி கூட்டணிக்குள்ள கொண்டுட்டு வந்துட்டாங்க. கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் இப்ப நம்ம திராவிட தலைவர்களை இழிவுபடுத்துறது, அவங்களால ஏத்து ஒரு வார்த்தை கூட பேச முடியல. தொடர்ந்து திராவிட கொள்கைக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி பலவீனத்தோட இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு அதிமுகவை கபலீகரம் பண்றதுக்கு, அந்த இடத்துல வேற ஒருத்தரை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு. இந்த கூட்டணியில இருக்கிறவங்க யாருக்குமே எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, டிடிவியாக இருந்தாலும் சரி, ஜி.கே. வாசன் இருந்தாலும் சரி, இன்னும் அதுல வரக்கூடிய கட்சிகள் யாராக இருந்தாலும் சரி, இவங்க யாருக்குமே அதான் டிடிவி சொல்றாரு, அன்கண்டிஷனா, கண்டிஷனே இல்லாம நாங்க வந்து ஆதரவு கொடுக்குறோம் மோடிக்கு, மோடி தான் பிரதமரா வரணும்னு.
ஏன்? மொழி அழிக்கிறதுக்கு, நம்ம தமிழ் மொழியை அழிக்கிறதுக்கு துடியா துடிக்கிறாங்கல்ல. இந்தியை திணிச்சுட்டு நம்ம மொழியை அழிக்கிறதுக்கு துடியா துடிக்கிறாங்க. கல்வி கடன் கொடுக்க மாட்டேன்றாங்கல்ல, கல்விக்கான நிதி 2501 கோடி கொடுக்க மாட்டேன்றாங்கல்ல. அது அவங்களுக்கு இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்ல. இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் தான் நமக்கு வேணும்னு துடியா துடிக்கிறாங்கல்ல. நீட்டால இத்தனை பிள்ளைங்களை, ஏறக்குறைய 25-30 பிள்ளைங்களை கொன்னு குவிச்சிருக்காங்கல்ல. அப்ப அந்த பிரதமர் தானே வேணும். வேற பிரதமர் மாறிட்டாக்க இப்படி நீட்டால இத்தனை பிள்ளைங்க சாவுவாங்களா? காப்பாத்திருவாங்கல்ல. இத்தனை பிள்ளைங்களை சாவடிக்கணும். ரெண்டாவது வந்து இப்ப ஏழை எளிய பிள்ளைங்கள்லாம் மருத்துவராக முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கல்ல, படிக்க விடாம பண்ணணும்ல. அப்ப அந்த மோடி பிரதமரா இருந்தா தானே அதெல்லாம் செய்ய முடியும். இந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கு, இந்த தமிழ்நாட்டை, இந்த பிஜேபி கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு தமிழ்நாட்டை கெடுத்து குட்டி செவரா போனாலும், ஏன் அதிமுக கட்சியை அழிச்சு கபலீகரம் பண்ணினாலும் எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டணியில இருந்து வெளியே வரமாட்டாரு. வெளியே வரலன்னா பரவாயில்ல, தான் கொள்கை இது தான், தன் கட்சியோட கொள்கை இது தான் உறுதியா அவங்களால பேச முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து கேஸ்ல இருக்காங்க. டிடிவியா இருந்தாலும் சரி, எடப்பாடியா இருந்தாலும் சரி, எல்லாருமே கேஸ்ல இருக்காங்க. அவங்களால பிஜேபி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாது. ஒன்றும் இல்லை, மகாராஷ்டிராவில் பால் தாக்கரேன்ட்டு சிவசேனான்னு ஒரு கட்சி வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அந்த சிவசேனா கட்சி ஏறக்குறைய 20-18 வருஷம் பிஜேபி கூட கூட்டணியில இருந்தாங்க. கூட்டணியில இருந்த அந்த கட்சியவே சிண்டேவை வச்சு அந்த கட்சியை உடைச்சி அந்த கட்சி ரெண்டா பிரிஞ்சு கிடக்குது. அவங்க பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து புத்தி வருது, இந்த கட்சி கூட கூட்டணி வச்சா சேர்ந்து அழிச்சிருவாங்க, இவங்க வந்து இணைஞ்சு அழிக்கிறது தான் பிஜேபியோட வேலை. அழிச்சதுக்கு அப்புறம் தான், கட்சி உடைஞ்சதுக்கு அப்புறம் தான் உத்தவ் தாக்கரேவுக்கு புத்தி வருது. 20 வருஷம் கழிச்சு ராஜ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரேவும் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் 20 வருஷம் கழிச்சு ஒண்ணு சேர்ந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய எழுச்சி மிகு மாநாடு மாதிரி ஒரு கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எதுக்காக கூட்டம் நடத்துறாங்க, எதுக்காக இப்படி எழுச்சி மிகு மாநாடு நடத்துறாங்கன்னு பார்த்தா, மராட்டி மொழியை காப்பாற்றுவதற்காக நாங்க பிரிந்த சகோதரர்கள் இணைஞ்சிருக்கோம், இனிமே மராட்டி மொழியை காப்பாற்றுவதற்கு அது ஒன்னே தான் எங்களுடைய கொள்கை, நாங்க இனிமே இணைந்து தான் இருப்போம் என்று பிரிஞ்ச சகோதரர்கள் இணைஞ்சிருக்காங்க. எதுக்காக? மொழிக்காக.
அவங்க பாஜகவால முழுசா பாதிக்கப்பட்டவங்க. அந்த கட்சியே உடஞ்சிருச்சு, பிரிஞ்சிருச்சு, பாதிக்கப்பட்டவங்க இன்னைக்கு அந்த பாதிப்பை உணர்ந்து எங்களுடைய முழு எதிரி பிஜேபி தான் அறிவிச்சுட்டு நாங்கள் மராட்டி மொழியை காப்பாத்துறது தான் எங்களுடைய ஒரே கொள்கை, இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்று இன்னைக்கு அறிக்கை விடுறாங்க. ஹிந்தி திணிப்புக்கு முன்மாதிரி மாநிலமான தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இந்த மொழி பத்தின கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, அந்த கட்சியில இருக்கிற அத்தனை சங்கிங்க, டிடிவி, அந்த ஜி.கே. வாசன், அந்த கட்சியில கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம் முழுசா சங்கிகளா மாறிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சியால, இந்த கூட்டணியால தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய முடியும்? அப்போ எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் கணக்கு தப்பா தானே வருது. எப்படி அதிமுகவால இந்த முழுசும் மக்கள் விரோத சக்தியாக இருக்கிற பிஜேபி கூட கூட்டணியை வச்சுக்கிட்டு பலம் பொருந்திய இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சிகளையும் ஏறக்குறைய 7-8 ஆண்டுகளாக ஒரே கூட்டணியில கூட்டணி கட்சிகளை கட்டி காப்பாத்தி தொடர் வெற்றியை பெற்று கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக இந்த இந்திய கூட்டணியை எப்படி இவங்களால வீழ்த்த முடியும்? அப்போ இந்த அமித்ஷா வைக்கிற அந்த முழக்கமும் கூட்டணி ஆட்சி தான் என்கிற அந்த முழக்கமும் சரி, எடப்பாடி பழனிசாமி வைக்கிற அதிமுக பெரும்பான்மையாக இடத்தை கைப்பற்றி ஆட்சி அமைக்கும் என்ற அந்த முழக்கமும் சரி, அப்போ தப்பு கணக்கு தானே இது. நீங்க கொள்கை இல்லாம முழுக்க முழுக்க தமிழ் மக்களுக்கும் தமிழ் மண்ணுக்கும் எதிரான சித்தாந்தம் உள்ள ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிறதோட இல்லாம ஆரம்பத்துல இருந்தே இந்த கட்சிக்குள்ள கட்சி முரண்கள், கொள்கை முரண்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் தலைவர்கள் யார் முதல்வரா வரத்துங்கிறதுலே பிரச்சனையா இருக்கு. எப்படி இவங்களால வெற்றி பெற முடியும்? இந்த கூட்டணி எப்படி வெற்றி பெற முடியும்? அந்த கூட்டணியில இருக்கிற அதிமுக கூட்டணி கட்சியில இருக்கிற அந்த தொண்டர்கள் தான் சிந்திக்கணும். நான் நேத்தே அதை தான் சொன்னேன். அந்த தொண்டர்கள் இப்படிப்பட்ட ஒரு திராவிட கொள்கைக்கு எதிராக இருக்கிற இந்த பிஜேபி கட்சியோட சேர்ந்துக்கிட்டு அந்த உண்மையான தொண்டர்கள், அதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள் சிந்திக்க வேண்டும் என்று நேத்தே சொன்னேன். மீண்டும் அதையே தான் வலியுறுத்துறேன். திராவிடர்கள் என்னைக்கும் தன்னுடைய கொள்கையை விட்டு கொடுத்துடக்கூடாது. திராவிட கொள்கையில நம்ம உறுதியா இருக்கணும். இனத்தையும் மண்ணையும் காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை என்று கூறிக்கொண்டு இந்த அதிமுக தேசிய ஜனநாயகோட கணக்கு தப்பு கணக்கா சரியான கணக்கா உங்களுடைய கமெண்டை சொல்லி ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.